அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது.
தொட்டு தொட்டு பேசும் தொட்டவுடன் நெஞ்சில்.
ஆமாங்க, தொட்டு தொட்டு சுவைக்கும் போது அவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு அந்த அளவுக்கு வேல்யூ இருக்குது. வாடிக்கையாளர்கள் வரவேற்பு கொடுத்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. சார் என்ன ப்ராடக்ட்டு, யார் அப்படின்னு கேட்குறீங்க தானே? திருநெல்வேலியை சேர்ந்தவங்க anusha மேடம். இவங்க தோட்டத்திலிருந்து எலுமிச்சம்பழங்களை டைரெக்டாக அவங்களே பறித்து அழகான முறையில், தரமான முறையில், சுவையாக, டேஸ்ட்டாக, குவாலிட்டியான முறையில் எலுமிச்சம்பழம் ஊறுகாய்களை தயாரிக்கிறாங்க. அதுவும் எப்படி எலுமிச்சம்பழங்களை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து அதை அப்படியே நல்லா பதமாக்கி அழகாக நீட்டாக பொடி பொடியாக கட் பண்ணி அதில் உப்பு மிளகாயெல்லாம் போட்டு சில தானியங்கள் சேர்த்தி வீட்டு முறைப்படி அப்படியே ஊறுகாய் மாதிரி பண்ணி கேட்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குல்ல. இப்படி தாங்க நிறைய வாடிக்கையாளர்கள் இவங்களோட ப்ராடக்ட்டுக்கு அடிமையாகவே இருக்காங்க. அந்த அளவுக்கு தொழிலை சுத்தமாக, நேர்த்தியாக, சுவையாக, சத்தாக, தரமாக இருக்கிறதுனால இவங்க தயாரிக்கிற ஊறுகாய் தமிழ்நாடு முழுக்க ரொம்ப ஃபேமஸ். இதை நீங்கள் ஒரு பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம், வாங்கியும் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லைங்க, தேங்காய் இருக்குது பாருங்கள், அதுவும் இவங்க தோட்டத்தில் விளையுது. அந்த தேங்காவை அப்படியே பறித்து காய வச்சு அழகான தரமான தேங்காய் எண்ணெய்களை தயாரிக்கிறாங்க. தரமான தேங்காய் எண்ணெய் இவங்ககிட்ட கிடைக்கிறதுனால அதற்கும் இவங்ககிட்ட வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு வேணுமா? கவலைப்படாதீங்க, கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. 7904924741. தமிழில் சொல்கிறேன், 7904924741. நோட் பண்ணிட்டீங்களா? இவங்க எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இருக்கு இல்லையா, அது வந்து கிலோ 130 ரூபாய்க்கு தராங்க. கம்மியாக இருக்குல்ல, ஆனால் குவாலிட்டி ஜாஸ்தி. அதே மாதிரி சுத்தமான தேங்காய் எண்ணெய் லிட்டர் 210 ரூபாய்க்கு. ஆச்சரியமாக இருக்குல்ல? ரெண்டுமே இவங்க தோட்டத்தில் விளையிறதுனால இந்த ரேட்டுக்கு உங்களால் கொடுக்க முடியுது. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த இந்தியாவில் எந்த பிளேஸில் இருந்தாலும் சரி, கொரியர் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. கொரியர் சார்ஜ் தனிங்க, உங்கள் ஏரியாவுக்கு தகுந்தாப்புல அவங்க நிர்ணயம் பண்ணிவிடுவாங்க. ரைட்டா? இவங்களோட ப்ராடக்டை நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் சரி, அதே மாதிரி எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இருந்தாலும் சரி, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சின்னதாக ஒரு லாபம் வச்சு அக்கம் பக்கம் சேல்ஸ் பண்ணக்கூடிய குடும்பங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நிறைய பேர்த்துக்கு anusha மேடம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட தோட்டத்துலேருந்து நேரடியாக இவங்க பறித்து அப்படியே இவங்க பராமரிக்கிறதுனால இடையில எங்கேயுமே கெமிக்கலோ செயற்கையோ எந்தவித ஆபத்தான விளைபொருட்கள் இல்லை. அதாவது இந்த ரசாயனம் கலந்த ஒரு செயற்கையான கலவை செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அழகாக நீங்கள் தைரியமாக ஆரோக்கியத்துக்காகவே சாப்பிடலாம். அதனால் இவங்களோட விவசாய பண்ணையிலேருந்து டைரெக்டாக அது வர்றதுனால கண்ணை மூடிட்டு ஈஸியாக நீங்கள் வாங்கலாம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தொட்டு தொட்டு சாப்பிடலாம். அழகாக இந்த தேங்காய் எண்ணெயை பிஸ்னஸாகவே நீங்கள் பயன்படுத்தலாம்.
இந்த வாய்ப்பை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துங்க. ஏன்னா சின்ன சின்ன பொருட்கள், தீர்ற பொருட்கள்லாம் ஈஸியாக மூவ் ஆகும் மக்கள்கிட்ட. அது சாப்பிட்ற பொருட்கள் தரமாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னா தாராளமாக உங்கள்கிட்ட தான் வருவாங்க. ஸோ anusha மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு business தொடங்குறதுக்கு anusha மேடம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ப்ராடக்ட்டில் என்ன ரேட்டு, பல்காக வாங்கும்போது என்ன ரேட்டு, என்ன இதுன்னு கேட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இது அப்படியே நீங்களும் வீட்டில் ஒரு குட்டியாக ஒரு business ஆரம்பிங்க. உங்களுக்கு தினமும் ஒரு 500லேருந்து 1000 ரூபா வந்துட்டு போட்டோம். அது மட்டும் இல்லை, இந்த ப்ராடக்ட் நல்ல தரமாக இருக்கிறதுனால உங்கள் ஹெல்த்திக்கும் நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் சின்னவங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களோட ஆரோக்கியத்துக்கு நல்லது தானே. ஸோ தாராளமாக நீங்கள் இயற்கையை நோக்கி திரும்பும் பொழுது நல்ல பொருட்கள் கிடச்சிச்சுன்னு சொல்லி tirunelveli யில் இருக்கிற anusha மேடத்துக்கு ஒரு ஃபோனை போடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி தொழில் ஏதாவது ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள ஒரு செய்தி நீங்கள் அனுப்புனதாக அவங்க மறக்க மாட்டாங்க. இவங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி இவங்க குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்க லிங்க் கொடுத்துருக்கேன், anusha மேடத்தோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அவங்க குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ், எப்படி business, அதோட விலை விவரம் என்ன, எப்படி லாபம், என்ன ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இது ஈஸியாக தானே இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ தாராளமாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டைம் ஓப்பன் ஆயிடுச்சு. அழகாக business பண்ணுங்கள். நல்ல பொருளை, நல்ல மனிதர்களை அழகாக நீங்கள் கையில் வச்சுட்டு அட்டகாசமான ஒரு எதிர்காலமான ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை நீங்கள் நோக்கி நகரலாம். சரிங்களா? கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குன்ற வீடியோக்கள் வருது. உங்கள் மொபைலுக்கு தவறாமல் இலவசமாக அது வரணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
தொட்டு விட தொட்டு விட தொடரும்.